கடந்த காலங்களில் இந்த நாட்டுக்கு அநீதி இழைத்த லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர் அனைவரையும் ஒன்று திரட்டி கொண்டு இவர்களுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பினார். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த நபர்கள் அனைவரோடும் ஒன்று சேர்ந்து கொண்டு தாங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார். சஜித் பிரேமதாச அவர்கள் அதனுடைய தோல்வியின் பிதாவாக மாறியிருக்கின்றார். எதிர்கட்சியினர் எடுத்துக்கொண்டாலும் சரி, கடந்த காலங்களிலிருந்து பல்வேறு சித்து விளையாட்டுக்களை விளையாண்டு பார்த்தார்கள், முடியாது போய்விட்டது. பல்வேறு அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டார்கள், அதுவும் முடியாது போய்விட்டது. கடந்த காலங்களில் செய்ய வேண்டிய அநியாயங்கள் அனைத்தையும் செய்து, அது மாத்திரமல்ல, நாட்டில் இந்த நாட்டின் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக மக்களை திசை திருப்புகின்ற நடவடிக்கைகளை எடுத்தும் கூட கடந்த ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வி அடைந்தார் சஜித் பிரேமதாஸ் அவர். வணக்கம். இன்று இந்த அவசரமான இந்த சந்திப்பினை செய்வதற்கு முக்கியமான பல காரணிகள் இருக்கின்றது. அந்த முக்கியமான காரணிகளில் பிரதானமான விடயமாக இன்றைக்கு முழு நாடுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற, முழு நாட்டு வாழ் மக்களாலும் பேசப்பட்டு வருகின்ற பேசுபடு பொருளாக இருப்பது இன்றைக்கு இந்த சபைகளுடைய ஆட்சி அமைக்கின்ற முறைமை தொடர்பான விடயங்களாகும். அப்போ அந்த விடயம் தொடர்பாக இன்றைக்கு கூடுதலாக பேசப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு வந்திருப்பது வேறு யாரும் அல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். எதிர்கட்சியினர் எடுத்துக்கொண்டாலும் சரி, கடந்த காலங்களிலிருந்து பல்வேறு சித்து விளையாட்டுக்களை விளையாண்டு பார்த்தார்கள், முடியாது போய்விட்டது. அப்போ அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த நாட்டில் விசேடமாக தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக பல்வேறு அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டார்கள், அதுவும் முடியாமல் போய்விட்டது. அப்போ அந்த வகையில் கடந்த காலங்களில் செய்ய வேண்டிய அநியாயங்கள் அனைத்தையும் செய்து, அது மாத்திரமல்ல, நாட்டில் இந்த நாட்டின் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக மக்களை திசை திருப்புகின்ற நடவடிக்கைகளை எடுத்தும் கூட கடந்த ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வி அடைந்தார் சஜித் பிரேமதாஸ் அவர். அப்போ அதன் பின்னர் இவர்களுக்கு தேவை இருந்ததா, பொது தேர்தலாவது ஏதாவது ஒரு மீண்டு வருவார்கள் என்று எதிர்பார்ப்போடு இருந்தவர்களுக்கு அதையும் குழி தோண்டி புதைக்கின்ற வேலையவே இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்கள் செய்து கொண்டார்கள். அப்போ அதன் பிறகு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல். அப்போ இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது நமக்கு எல்லோருக்குமே தெரியும், அதிலும் படு தோல்வி அடைந்திருக்கின்ற நிலைமை. அப்போ அந்த வகையில் இந்த அனைத்து தோர் தேர்தல்களையும் தோல்வி அடைந்திருக்கின்ற, அனைத்து தேர்தல்கள் மூலமாக தனது கட்சியை ஒருங்கிணைத்து கொள்ள முடியாதிருக்கின்ற இந்த எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு கூட தகுதியற்றவராகவே இன்றைக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் காணப்படுகின்றார்கள். அப்போ அது மாத்திரமல்ல, கடந்த ஜனாதிபதி தேர்தல் பொது தேர்தலின் போது இந்த நாட்டில் ராஜபக்சாக்கள் மோசடிக்காரர்கள், கொலைகாரர்கள், அது மாத்திரமல்ல லஞ்ச ஊழலில் மோசடியில் ஈடுபட்டவர்கள், அது மாத்திரமல்ல இந்த பிணைமுறி மோசடிக்கு சொந்தக்காரர் என்பது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள், அது மாத்திரமல்ல இவ்வாறு நாட்டில் இருந்த கடந்த காலங்களில் இந்த நாட்டுக்கு அநீதி இழைத்த லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர் அனைவரையும் ஒன்று திரட்டி கொண்டு இவர்களுக்கு எதிராக போர்க்குரல் எழுப்பினார்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த நபர்கள் அனைவரோடும் ஒன்று சேர்ந்து கொண்டு தாங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்றார். இதில் சிறந்த உதாரணமாக இன்றைக்கு எங்களுக்கு காணக்கூடியதாக இருப்பது இந்த கொழும்பு மாநகர சபை இந்த முடிவுகளாகும். அப்போ கொழும்பு மாநகர சபை முடிவின் போது எல்லோருக்குமே தெரியும், கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நகர சபையை ஆட்சி செய்தவர்கள் வேறு யாருமல்ல, ஐக்கிய தேசிய கட்சி சஜித் அணியினர் தான் இதை ஆட்சி செய்தார்கள். ஆனாலும் கூட எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், அந்த வரலாறு இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ அந்த வரலாற்றை இன்றைக்கு திருத்தி எழுதுகின்ற நபராகவும் அதனுடைய மேயராகவும் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியினுடைய எங்களுடைய சகோதரி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த அந்த வகையில் இன்றைக்கு கடந்த இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் பிறகு நடைபெற்ற இந்த மா நகர சபை தேர்தலின் போது அவர்களால் அவர்களால் தீட்டப்பட்ட அனைத்து சதிகளும் தோல்வி அடைந்திருக்கின்றது. அப்போ அதை சதி ரீதியாகவும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள், தேர்தல் ரீதியாகவும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள், டீல் அடித்தும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள், காசு பணம் ஒதுக்கியும் தோல்வி அடைந்திருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து விதத்திலும் தோல்வி அடைந்திருக்கின்ற சஜித் பிரேமதாச அவர்கள் அதனுடைய தோல்வியின் பிதாவாக மாறியிருக்கின்றார். அதனால் இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து அதே போன்று சஜித் அணியில் இருந்து இவ்வாறான ஒரு தலைவர் மூலமாக எதிர்காலத்தை நோக்கி செல்ல முடியாது. அதனால் உடனடியாக புதிய தலைவர் ஒருவர் வேண்டும் என்கின்ற கோரிக்கை இன்றைக்கு மேலெழுந்திருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு எதற்கும் தகுதி இல்லாமல் இருக்கின்ற இவர்கள் அதே நேரத்தில் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இன்றைக்கு இந்த பிரச்சனைகளை நன்கு தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு கடந்த அறுபது வருடங்களுக்கு மேலாக நாசமாக்கப்பட்டிருக்கின்ற கொழும்பு மாநகர சபையை, அது மாத்திரமல்ல ஏனைய சபைகளை, ஏனைய உள்ளூராட்சி சபைகளை அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த நாட்டு மக்களுக்கு நல்ல முறையில் சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக மாற்றி அமைக்கின்ற செயற்பாடுகளை இன்றைக்கு நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம், முன்னெடுத்து வருகின்றோம்.